ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான ரெசிபிங்க, எக்கு ஃப்ரைட் ரைஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் சுவையில் வந்து நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். எக் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரைஸ் வந்து உதிரி உதிரியாக எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வானல் வச்சுக்கோங்க. வானல் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அந்த அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் கறிவேப்பிலை. கறிவேப்பிலை நல்லா பொரியட்டுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஆனியன் வந்து ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அதுக்காக நான் வந்து சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆனியன் வந்து ஃப்ரை ஆயிருங்க. அதாவது ப்ரௌனிஷ் கலர் வந்து கிடச்சிருங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து ஒன்று துருகிய கேரட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் வந்து ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து ஹெல்த்தியாக்கணுங்க. ஒரு ஒரு ஃபுட்டும் வந்து ஹெல்த்தியாக செய்யணுங்க. அதுக்காக நான் வந்து கேரட் வந்து ஒன்று திருகி ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் சேர்த்து வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணாவே அது வந்து பார்த்திங்கன்னா வதங்கி வந்துருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. கலருக்காகங்க. ப்ளஸ் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்குங்க. நம்ம பச்சை மிளகாய் மட்டும் ரைஸ் போட்டு ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. லைட்டாக மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணாங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்காக நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன் ரைஸ்க்காக. அந்த ஓடை நீக்கிட்டு நம்ம உள்ளே இருக்கிற எக்கை மட்டும் நம்ம உடச்சி ஆட் பண்ணிக்கலாங்க. அனைத்து முட்டையுமே சேர்த்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக சைடில் வந்து எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவும் வேகக்கூடாதுங்க. நம்ம சேர்த்த முட்டை கொஞ்சமாக வேகாதும் இருக்கக்கூடாதுங்க. இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம ரைஸை வந்து ஆட் பண்ணணும். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பள்ள பள்ளனும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொல கொலனும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமான ஸ்டேஜ், அதாவது மிதமான, அதாவது பூ மாதிரி இருக்கணும்னு சொல்லுவீங்கள்ல, மல்லிப்பூ சாதம் அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அந்த ஸ்டேஜில் இருக்கிற சாதத்தை வந்து வடித்து நம்ம சேர்த்தும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சாஃப்டான முட்டை ரைஸ், அதாவது எக் ரைஸ் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து நான் அந்த அளவுக்கு வடித்து எடுத்து வச்சுருக்க பாருங்கள் சாதம். இப்போ வந்து நான் வந்து அதோட ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க.
நம்மளுடைய எக் ரைஸ் வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டான, டேஸ்ட்டான, சுவையான, ஆரோக்கியமான எக் ரைஸ் வந்து நம்ம வீட்டிலேயே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. லாஸ்ட்டாக ஃபேவரட்டான கொத்தமல்லி தழையை தூவி நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. எக் ரைஸ் இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வரும் friends. Okay friends, bye, take care.